சிபிஐ BJP RSS கைபாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு விஜய் முன்பு பேசிய வீடியோவை காண்பித்து, அஜித் விஷயத்துல சிபிஐ விசாரணை எதுக்கு, ஒன்றிய அரசு கூட மறைமுக கூட்டணியா அப்படின்னு திமுக அரசை வந்து பகிரங்கமா எதிர்ப்பு தெரிவிச்ச விஜய் அண்ணாவோட வாய் தான் இப்ப கரூர் விஷயத்துல சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாரு. தன்னோட பாதுகாப்புக்காகவும் தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோட பாதுகாப்புக்காகவும் சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்க. 41 பேர் இறந்ததுக்கு உங்களுக்கு நீதி தேவையில்லை, ஆனா சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்க. அந்த சிபிஐ விசாரணை எதுக்காக? இப்ப நீங்க செஞ்ச பிராடுத்தனத்துக்கு தில்லுமுழுத்தனத்துக்கு எல்லாம் அடைக்கலம் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா BJP தான். அப்ப நம்ம BJP பின்னாடி போனாதான் சேஃபா இருப்போம் அப்படின்னு நீங்க BJP கிட்ட சரண்டர் ஆயிருக்கீங்க. வெக்கமாவே இல்லையா? சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா? இதுல பலிகடா ஆனது யாருன்னு தெரியுங்களா? சத்தியமா TVKவோட தொண்டர்கள் தான். அவங்களோட நிலைமையை நினைச்சாதான் பரிதாபமா இருக்குன்னு ஒரு இளைஞர் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.